ஹரி ஓம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். தொடர்ந்து திருக்கோஷ்டியூரின் சிறப்பினை சொல்கிறார் பெரியாழ்வார். கொம்பினார் பொழில்வாய் குயிலினம் கோவிந்தன் குணம் பாடு சீர் செம்பனார் மதில் சூழ் செழுங்கழனி உடை திருக்கோட்டியூர் நம்பனை நரசிங்கனை நவின்று ஏத்துவார்களை கண்டக்கால் எம்பிரான் தன் சின்னங்கள் இவர் இவர் என்று ஆசைகள் தீர்வனே. கொம்பினார் பொழில்வாய் குயினங்கள் திருக்கோட்டியூரில் கொம்பினார் கிளைகளாலே நெருங்கிய கிளைகளை உடையதும் பொழில்வாய் சோலைகளை சூழ்ந்துள்ள சோலையில் உள்ள குயில்கள் கோவிந்தனது குணங்களை பெருமாளின் குணங்களை குறித்து பாடுகின்ற பாடு சீர் சிறப்பாக சீர்மையுடன் கண்ணனுடைய திருநாமங்களை கூவிக்கொண்டும் குயில்கள் கோவிந்தனின் குணங்களை பாடுகின்றன. செம்பனார் மதில் சூழ் செம்மையுடைய பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட பெரும் மதில்களை சூழ்ந்தும் வளப்பமான செழுங்களி கழனி உடை திருக்கோட்டியூர் வளப்பமான கழனிகளை கொண்டும் அவ்வூர் விளங்குகிறது. எந்த ஊர்? திருக்கோட்டியூர். அங்கு எழுந்தருளி இருக்கின்ற நம்பனை ரக்ஷன், நம்மளுடைய ரக்ஷன் கண்ணனை பெருமாளை நரசிங்கனை தோத்திரம் செய்பவரை நவின்று நவின்று அனுசந்தித்து தொழுது ஏத்துவார்களை நரசிங்கனை தோத்திரம் செய்பவரை கண்டக்கால் சேவிக்கப் பெறுவேயானால் எப்படி இருக்கும்? இவர்களெல்லாம் எம்பிரானுடைய அடையாளம் ஆவர். எம்பிரான் தன் சின்னங்கள் இவர் இவர் இந்தந்த வைஷ்ணவர்கள் என்று நான் என்ற ஆசைகளை தீரப் பெறுவேன், தலையட்டி கொள்வேன், தீர்வனே என் ஆசைகள் என்று ஆசைகள் தீர்வனே, என்னுடைய நான் என்ற ஆசைகளை தீரப் பெறுவேன் என்கிறார். காசின் வாய் கரம் விற்கிலும் கரவாது மாற்று இலி சோறு இட்டு தேச வார்த்தை படைக்கும் வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர். கேசவா புருடோத்தமா கிளர் சோதியாய் குரலா என்று பேசுவார் அடியார்கள் என் தம்மை விற்கவும் பெறுவார்களே.
காசின் வாய் ஒரு காசுக்கு ஒரு பிடி நெல் கரம் விற்கிலும் அப்படி ஒரு சூழ்நிலை பஞ்ச காலத்திலும் மாற்று இழி சோறு இட்டு தம்மிடம் இருப்பதை ஒழிக்காமல் பயன் கருதாமல் எந்தவித மாற்று இழி சோறு இட்டு தேச வார்த்தை படைக்கும் புகழ்ச்சியான வார்த்தைகளை படைக்கும் வன்கையினார் விருந்தினருக்கு வெளிநாடுகளில் வாழ்வார் பாராட்டும் வன்கையினார் வள்ளல் தன்மை உடையவர்கள் வன்கையினார் வாழ் உடையவர்கள் அப்படிப்பட்ட திருக்கோட்டியூரில் வாழ்கின்றனர். அங்குள்ள பெருமானை கேசவா புருடோத்தமா கிளர் சோதியாய் குரலா கேசவா புருடோத்தமா சோதியை உடையவனே வாமன அவதாரம் செய்தவனே என்றெல்லாம் பேசுவார். அப்படி போற்றுபவர்களின் அடியவர்கள் அடியார்கள் பாகவதர்கள் திருநாமங்களை போற்றுபவர்கள் என் தன்மை விற்கவும் கிளர் சோதியாய் மிகுந்த தேஜஸ் உடையவர்கள் குரலாய் வாமன அவதாரமாக இருக்கும் வாமன அவதாரம் செய்தவனே என்று போற்றுபவர்களின் அடியவர்கள் எம்மை விற்பதற்கும் உரியவராவர். என் தம்மை விற்கவும் பெறுவார்களே, தம் இஷ்டப்படி விற்கவும் அதிகாரம் பெறுவார்கள் என்கிறார். சீதநீர் புடைசூர் செழுங்கழனி உடை திருக்கோட்டியூர் ஆதியான் அடியாரையும் அடிமையின்றி திரிவாரையும் கோதில் பட்டர்பிரான் குளிர் புதுவை மண் விட்டு சித்தன் சொல் ஏதமின்றி உரைப்பவர்கள் இருடிகேசனுக்கு ஆளரே. சீத நீர் குளிர்ந்த நீர் நீர் நில வளமுடைய திருக்கோட்டியூரில் புடைசூழ்ந்த எழுந்தருளி இருக்கும் முதற்கடவுளான ஆதியான் அடியாரையும் அடிமையின்றி நாராயண ஸ்ரீமன் நாராயணனது அடியவராய் இருப்பவரையும் அவ்வாறு இல்லாது திரிபவரையும் கோதில் பட்டர் குற்றமற்றவர்கள் அவ்வாறு அப்படியின்றி அடிமையின்றி திரிபவரையும் கோதில் பட்டர் பிரான் குற்றமற்ற நம்முடைய பெரியாழ்வார் குளிர் புதுவை மண் விட்டு சித்தன் குளிர்ந்து திரிபவரையும் குறித்தும் பெரியாழ்வார் அருளிச் செய்த சொற்களை விட்டு சித்தன் சொல் சொற்களை ஏதமின்றி குற்றமில்லாமல் உரைப்பவர்கள் சொல்பவர்கள் அப்பெருமானுக்கு அடியவர் ஆவர் என்பதாம். இருடிகேசனுக்கு அந்த பெருமாளுக்கு அடியவராக ஆட்செய்யப் பெறுவர் ஆளரே ஆட்செய்யப் பெறுவர் என்று முடிக்கிறார். தொடர்ந்து அனுபவிக்கலாம் அடுத்த பாசுரத்தில். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா ஹரி.